ஹாய் மலர், வணக்கம். உங்களுடைய வீடியோ நான் இப்போ பார்த்தேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக உங்களுக்கு வந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், உங்களை அட்ரஸ் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு செ தெளிவாக வரல, யாரும் கொடுக்கல. முடிஞ்ச நான் மெசேஜ் பண்ணியிருக்கிறேன். தயவு செஞ்சு யாருக்காவது மலர் வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தாங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். அவங்க நம்பர் இருக்குது, இருந்தும் கான்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே இது பண்ணி வச்சுருக்காங்க. ஜிபே நம்பர் தான், ஆனால் வந்து எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. நான் நேரில் பார்த்துட்டு போய் ஹெல்ப் பண்ணலாங்கிற மைண்ட் எனக்கு இருக்குது. எப்படியாவதும் எனக்கு அந்த ஒரு வரம் கிடைக்கும்னு சிவபெருமான் வேண்டிக்கிறேன். ஒரு முழு முட்டாள் அப்படின்னா அந்த மலர் வீட்டுக்காரனை தான் சொல்கிறேன். அவெல்லாம் மனுஷனே கிடையாது. அவெல்லாம் உயிரோடு இருந்து, ஆனால் சொல்கிற மாதிரி ரொம்ப நாளாக வாழ மாட்டான். என்ன இப்போ இந்த ஒரு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது அவங்க வாழ்க்கை, அவ்வளோதான். ரொம்ப நாள் நீடித்து வாழ்கிறதுக்கு கடவுள் விட மாட்டார். எத்தனையோ பேர் மனசு வெந்து போய் எரிஞ்சு போய் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால அந்த அவனுக்கு வந்து மலர் வீட்டுக்காரன்லாம், மலரோடைய வீட்டுக்காரன்னு சொல்கிறதுக்கு தகுதி கூட இல்லை அவனுக்கு. கம்முனு அடிச்சிருவேன். உண்மையிலே சொல்கிறேன், நல்லாவே இருக்க மாட்டேடா. நீ எங்கே இருக்க, உன் பேர் என்னமோ என்னமோ தெரில. உன் பையன் உண்மையிலேயே ஒரு ரஜினி மாதிரி ஒரு ஹீரோவாக நான் நினைக்கிறேன்டா. பெரிய ஒரு ஹீரோ உண்மையில். உன்னுடைய சட்டை பிடிச்சி அடித்தா அப்படியே சட்டை பிடிச்சி இழுத்தான்ல, அந்த இது அது போதும்டா. என்னை என்னை போல் ஆளாக நாங்களே சாவடிச்சிருப்பாங்க. நான் ஒன்றில் க சாவடிக்கலாம் மாட்டாங்க, கையை காலை ஒடிச்சு ஒரு மூலையில் போட்டு கஞ்சி ஊற்றணும், அந்த மாதிரி இருந்திருக்கணும். சரியா? தயவு செஞ்சு கேட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு தெரியல, அவங்க அட்ரஸ் தெரியல. எவ்வளோ தூரம் நான் கேட்டு பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. ஃபோன்பே வேணால் நான் பண்ணி விட்றேன், ஓகே. ஆனால் அவங்கள நேரில் பார்க்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. முடிஞ்சால் மலருடைய இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். என்னுடைய சேனல் என்னானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அந்த நம்பர் இருக்கும், அதில் ஜிபே பண்ணி விடுங்க முடிஞ்ச வரைக்கும் யாராவதும். நான் ஷார்ட் வீடியோவில் ஷேர் பண்ணி விட்றேன். அவங்க போ கொடுத்துருக்காங்க அட் இந்த இது, அதை நான் பண்ணி விட்றேன். ஏன்னா இந்த ஆக்சிடெண்ட் பண்ணினதும் அவன்தான், சரியா? அவங்க வந்து வெளியே சொல்லாம தான் வச்சுருந்தாங்க. மலர் வந்து இடிச்சிட்டு திரும்பி பார்த்துட்டு போனானுங்க ரெண்டு பேரும். அது ஒரு மாதிரியாக பார்த்தாங்க அப்படின்னு தான் அந்த பொண்ணு சொல்லுச்சு. அதனால் அவன் ஏற்பாடு பண்ணி கரெக்டாக போ பஸ் அந்த பஸ் விட்டு இறங்கி நாலு எட்டி போகும்போதே போகிறான்னா அது அவங்க இது பண்ணி தான் பண்ணியிருக்கிறான். இந்த அளவுக்கு மோசமாக கொடூரத்தனமாக ஒரு பசங்களை வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு போகிறது நல்லதே கிடையாதுடா உனக்கு. காலம் பதில் சொல்லு கண்டிப்பாக. நீ இன்னைக்கு நீ சிரிக்கலாம், நாளைக்கு நீ கண்டிப்பாக உனக்கு அதனுடைய பலாபலன் கண்டிப்பாக சிவபெருமான் கொடுப்பாரு. நான் மனசார வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். மலர், நான் இன்னும் சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்களுடைய அந்த மெசேஜ் ரிப்ளை கொடுங்க. நான் பண்ணி விட்டுருக்கிறேன், வாட்ஸ்அப்லேயும் பண்ணிக்கிறேன், நார்மல் மெசேஜும் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ரிப்ளை கொடுங்க. மலர் சேனல் யாராவது பார்த்தாலும் எனக்கு கொஞ்சம் காண்டாக்ட் பண்ண முடியுமா இருந்தால் கொடுங்க. யாரும் இப்போ கூட ஒரு நூறுரூவா போட்டு விட்ருந்தாங்க. அந்த போட்டவங்களுக்கு கூட மனமார்ந்த நன்றி.
தெரிஞ்ச வரைக்கும் நான் அதில் ஷேர் பண்ணிவிட்டு எல்லோரும் கொஞ்சம் பண்ணு ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பொண்ணு வேலைக்கு போய்கிட்டு இருந்துச்சு இவ்வளோ நாளாக. இப்போ வந்து வேலைக்கு போகல. அவங்க சாப்பாட்டுக்கு, குழந்தைங்க சாப்பாட்டுக்கு, இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் இருக்குது, மருந்து மெடிசன் வாங்குறதெல்லாம் இருக்குது. அந்த பொண்ணு பாவம் எல்லாத்தாட்டும் கெஞ்சி கேட்கவும் இல்லை எதுவுமே. நான் கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும். கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.